அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்தே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் NIA வந்து சோதனை போட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து சீமானை வந்து இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இதுல இருந்தே தெரியுது சீமானை வந்து எந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி டைரக்டாவே சொல்றாரு. அதாவது ஏன் அந்த என் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் நீங்க போய் சோதனை போடுறீங்க, டைரக்டா வந்து என் வீட்டில் வந்து சோதனை போடுங்க, எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா நான் தான் வந்து மெயின் ரவுடி, என்கிட்ட வந்து வாங்க, நான் தானே கட்சியை நடத்துறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து வேற லெவலில் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த NIA சட்டம் வந்து கொண்டு வந்தப்பே சீமானை எதிர்த்தாரு. NIA சட்டம் எது கொண்டு வந்தாங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்காக மட்டும் அமித்ஷா வந்து கொண்டு வரல, தமிழர்களை வந்து ஒடுக்க தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்பயே வந்து நினைவுபடுத்தினாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த BJP வந்து நம்மளை எதுக்குது, இந்த NIA வச்சு நம்ம கட்சியை வந்து முடக்க நினைக்குது அப்படின்னா நான் கரெக்டான அரசியல் கட்சி தான், அரசியல் பாதையில தான் நான் போறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. உண்மையாலுமே வந்து சீமான பிஜேபியோட பி டீமா இருந்திருந்தா எதுக்கு இந்த மாதிரி NIA வந்து பாத்தீங்கன்னா இப்ப சீமானை வந்து சோதனை பண்ணும்? அப்ப சீமானை வந்து கரெக்டான ஒரு பாதையில தான் வந்து போறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையும் தெரியுது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி வந்து எல்லாத்துட்டையும் நம்ம வந்து அனுமதி வாங்கி தான் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமோ எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம், கட்சி செயல்பாடு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்பையெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா, அப்பையெல்லாம் உளவுத்துறை தெரியாதா? திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து சோதனை நடத்துறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் இந்த தேர்தலுக்காக தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நானே வந்து பாத்தீங்கன்னா NIA ஆபீஸ்க்கு வந்து அஞ்சாம் தேதி போறேன் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பேசியிருக்காரு. உண்மையாலுமே வந்து அந்த பேச்சை கேட்கும்போது நாம் தமிழர் தம்பிகளுக்கெல்லாம் பரவாயில்ல, நம்ம தலைவன் வந்து கரெக்டா நம்மளுக்காக நிக்கிறான்டா அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயம் வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாம இப்ப நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல இந்த விஷ்ணு, அதுக்கப்புறம் இடும்பாவன கார்த்தி, சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம் ஏழாம் தேதி வந்து NIA வந்து ஆஜராக சொன்னாங்களே, அதை தொடர்ந்து சீமானே அஞ்சாம் தேதி போய் வந்து ஆஜராகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து சூப்பரா இருந்துச்சு. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.